ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக தான் இருக்கும். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய இந்த மோட்டிவேஷ்னல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் போட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் டைலரிங் தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப பொறுமை இருக்கணும். ஓகேவா? எல்லாருமே சொல்கிறது தான் இது. தென் நான் என்னுடைய வீடியோஸில் ரெகுலராக சொல்கிற விஷயம். ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டைலர் ஆக முடியும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா டைலரிங்லாம் வந்து பொறுமை இல்லாமல் கற்றுக்கவே முடியாது. ஓகேவா? ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை, ஏன்னா போர் அடிச்சிரும். ஸோ பொறுமை கம்பல்சரி வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆர்வம் அதை விட வேணும். ஆர்வம் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே நம்மளால் கற்றுக்க முடியாது. பொறுமை ப்ளஸ் ஆர்வம் உங்களுக்கு இருந்ததுன்னா கம்பல்சரி நீங்கள் டைலர் ஆகாமல் போகவே மாட்டீங்க. ஏன்னா டைலரிங்கில் வந்து வேறு எதுனா ஒரு வேலைலாம் கூட நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா நானும் வந்து மோர் தென் ஒரு 10 to 12 years job போயிட்டு தான் வந்து இந்த வேலைக்கு வந்திருக்கேன். எனக்கு இதை கம்பேர் பண்ணும்போது அது ஈஸியாக தான் இருக்குது. நான் டைலரிங்கில் இது வரைக்கும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப பொறுமையும் ஆர்வமும் இருந்தால் மட்டும்தான் டைலரிங் கற்றுக்க முடியும். அதை தான் நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ரீசன்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோஸில் ஒரு சில கமெண்ட்ஸு ஒரு பர்டிகுலராக ஒரு 2-3 பேர் நேம் மென்ஷன் பண்ண விரும்பலை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிகினர்ஸாக இருக்கும்போது எப்படி என்ன கற்றுக்கலாம் அப்படின்ற வீடியோஸை மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த வீடியோவை பார்த்து அவங்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லை ஸ்டிச் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. அந்த வீடியோவில் டவுட்டும் அவங்க கேட்குறது கிடையாது. ஆனால் எடுத்த உடனே நெக்ஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு மேக்ஸி கட்டிங் வீடியோ போடுங்க, எனக்கு சுடிதார் கட்டிங் வீடியோ போடுங்க, எனக்கு ஆரி ப்ளவுஸு அளவு கட்டிங் போடுங்க, அது மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. எனக்கு ஒன்று புரியலை. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க வரோன்னா கற்றுக்கினதுக்கு அப்புறம் தானே இந்த விஷயங்களை நம்ம பண்ண முடியும். ஸோ நான் அவங்களுக்கு குறை சொல்ல விரும்பலை. ஆர்வம் வந்து அதிகமாக இருக்குது, நல்ல விஷயந்தான். ஆர்வம் வந்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் டைலரிங் கற்றுக்க முடியும். சேம் டைம் வந்து பொறுமையும் இருக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பு நம்ம வந்து முன்னேறணும். எடுத்த உடனே வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஐயோ இது ரொம்ப பெரிய விஷயம் போலையே அப்படின்ற மாதிரி தோணிடும். ஏன்னா நான் வந்து நிறைய முறை யோசிச்சிருக்கேன், எவ்வளோ பெரிய பெரிய விஷயத்தை நம்ம வந்து அசால்ட்டாக செய்யலான்னு முன் வந்துட்டோமே கடவுளே அப்படின்ற மாதிரிலாம் நான் நிறைய முறை யோசிச்சிட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் விஷயங்களை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி தோணுது. பட் ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பெரிய, அதாவது ப்ளவுஸ் கற்றுக்காம ஒரு சுடிதார் கற்றுக்காம எடுத்த உடனே மேக்ஸி ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஓ இது பெரிய விஷயம் போல் அப்படின்னு தோணிட்டாலே அவ்வளோதான், அந்த இடத்துல நீங்கள் பிரேக் அவுட் ஆகிடுவீங்க.
ஸோ அதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தான் நீங்கள் வந்து டைலரிங்கில் உள்ளே நுழையிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய டைமிங்கை வந்து நீங்கள் செட் பண்ணணும். இப்போ மிஷினில் நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காடுறீங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து நோட் பண்ணுங்கள். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் மிஷினில் தான் மேடம் உட்காண்ட்ருக்கேன், மிஷினில் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வரலன்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க. அது தப்பு. இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ தான் நீங்கள் டைலரிங் கற்றுக்க வரீங்கன்னா என்னுடைய சஜஷன் நான் சொல்ல வரேன். நான் எப்படி இருந்தேனோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஒரு பேசிக்கு மிஷின் இருந்தாலே போதும், ஓகேவா? பேசிக் மிஷின் வச்சே நம்ம வந்து டைலரிங் கற்றுக்கலாம். தென் அந்த இதில் வந்து ஒரு 3 ஹவர்ஸு, அதிகபட்சம் 3 ஹவர்ஸு இல்லை மினிமம் 2 ஹவர்ஸ் நம்ம மிஷினில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்ம ஒரு நாளைக்கு பர்ஃபெக்டாக கம்பல்சரி ஒரு 3 to 5 டேஸில் நம்ம ஒரு ப்ளவுஸ் கற்றுக்கலாம். நான் வந்து யாருக்கு சொல்கிறேன்னா, ரொம்ப பொறுமையாக கற்றுக்குறாங்க பாருங்கள் அவங்களுக்கு. ரொம்ப ஒரு சில பேர் ஆர்வமாக இந்த மாதிரி கமெண்ட்டில் கேட்குறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்குலாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும் போது சீக்கிரமாகவே அவங்க கற்றுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளில் கற்றுக்குவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு 2 ஹவர் நீங்கள் மிஷினில் உட்காரிங்கன்னா 2 ஹவர் உங்கள் மிஷினில் நீங்கள் உட்காந்து ஆகணும். அந்த டைமில் நீங்கள் மொபைல் நோண்டுறது, அந்த டைமில் உங்களுடைய பர்சனல் வேலை வச்சுக்கிறது செய்யவே கூடாது. 2 ஹவர்னால் 2 ஹவர் கண்டினியூவாக உட்காருங்க, கண்டிப்பாக வரும். தென் அந்த 2 ஹவருக்கு அப்புறம் எனக்கு டைம் ஃப்ரீயாக தான் இருக்குது, நான் உட்காரக்கூடாதான்னா உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தென் அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. ஆனால் கொஞ்சம் யோசிங்க, உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் யோசிங்க, டைலரிங்கில் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, என்ன தப்பு பண்ணோம், நம்ம என்ன சரி செய்யணும் அப்படின்றத வந்து உங்களுக்குள்ளாரையே நீங்கள் யோசிங்க. தென் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்குறப்போ என்ன ஆகும்னா, நம்மளுக்கு தானே இது, நம்ம தானே போட்டுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அலட்சியத்தில் பர்ஃபெக்டாக உங்களால் கற்றுக்க முடியாது டைலரிங். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது அடுத்தவங்களுக்கு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். அடுத்தவங்களுக்கு சும்மா நார்மலாக ஒரு 50 to 60 ருபீஸ்லேயே ஒரு மீட்டர் ப்ளவுஸ் இப்போ சேல் ஆகுது. அந்த மாதிரி நான் ஒரு ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ், அது உங்கள் அம்மா, வேறு யாராக வேணால் இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்கள் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அளவு ப்ளவுஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான யூடியூப்பில் அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை வச்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். சேம் டைம் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கும் போதே பக்கத்தில் ஒரு 4 பேர்கிட்ட நீங்களாவே வாலண்ட்ரியாக போய் சொல்லுங்கள், நான் டைலரிங் கற்றுக்கிறேன், இவங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போது வந்து நம்மளாவே ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போகணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சேம் டைம் நீங்கள் அந்த 4 பேர்கிட்ட சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்கள் மைண்டில் வந்து நிற்கும். ஐயோ நம்ம அந்த 4 பேர்கிட்ட சொல்லிட்டோம், ஸோ நம்ம பர்ஃபெக்டாக கொடுக்கணும். அந்த எதனா ஏடாகூடம் ஆச்சுன்னா அந்த 4 பேர் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. இது வந்து சும்மா ஒரு சிம்பத்தி. நான் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு எங்கள் மாமியாருக்கு தான் வந்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸு ஃபஸ்ட்டு டைம் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்பவே அவங்க பொண்ணுக்கு, அப்புறம் ரிலேட்டிவ் ஒரு 4 பேருக்கு, எங்கள் அம்மாவுக்கு, அக்காவுக்கு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ தான் பழக போகிற, இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற, ப்ளவுஸ் வீணாயிட போகுது, திட்ட போகிறாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப சொன்னாங்க. அந்த மைண்டு தான் என் மனசில் இருந்தது. நான் கட்டிங் பண்ணும் போதும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணும் போதும் சரி, ஐயோ அவங்க பொண்ணு எதுனா சொல்லிட போகுது, இல்லை எங்கள் அக்கா எதுனா சொல்லிட போகுது, அம்மா எதுனா சொல்லிட போகிறாங்க, அந்த மாதிரி தான் என் மனசில் இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தேன். 100% வரலனாலும் 98% என்னால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அதை வியர் பண்ணி அவங்க வெளியவே போட்டு போனாங்க. ஸோ அதுதான் கான்ஃபிடென்ட்டு. நீங்கள் உங்களுக்குள்ளாரையே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு தானே கை லூஸ் வந்தால் பரவாயில்ல, நம்மளுக்கு தானே பேக்கு லூஸாக இருந்தாலும், ஸோ உங்களுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்களாகவே வந்து ஆல்டர்னேட் பண்ணிக்குவீங்க. பட் மற்றவங்களுக்குன்னு வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த கரெக்ஷன் இல்லாமல் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு வரும்போதே நீங்கள் அந்த ப்ளவுஸும் நீங்கள் கரெக்டாக தைப்பீங்க. சேம் டைம் வந்து நீங்கள் கற்றுக்கவும் கற்றுக்குவீங்க. புரியும்னு நினைக்கிறேன். இப்போது 5 ப்ளவுஸ்னால் கூட 300 தான் ஆகுது. இப்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு 300 ருபீஸ், நீங்கள் ஒரு டைலரிங் கற்றுக்கிறதுக்கு ஒரு 300 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ண மாட்டிங்களா? ஒரு டைலரிங் கிளாஸ்லாம் போகணுன்னா 2000 3000 அந்த மாதிரி நீங்கள் கட்டி தான் கற்றுக்கணும். இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வீடியோஸ் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அது கூட வந்து ஏன் வந்து நீங்களே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஆப்போசிட்டில் இருந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கி வியர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஹாப்பி வரும். ஓகே ஃப்ரீயாக வருதுன்னாலே அது யாராக இருந்தாலும் ஹாப்பி ஆவாங்க. சேம் டைம் அதில் எதுனா ஒரு ஆல்டர்னேட்டிவ்னால் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, இங்கே கொஞ்சம் லூஸாக இருக்குமா, இங்கே கொஞ்சம் டைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் தான் பண்ணுவாங்களே வழியே உங்களை ஹார்ஷாக பிஹேவ் பண்ண மாட்டாங்க. அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதுவே அவங்களுடைய கிளாத்து வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நீ போய் என் ப்ளவுஸை வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்ற அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொன்னாலே நீங்கள் அந்த இடத்துல வெக்ஸ் ஆகிடுவீங்க. சேம் டைம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, படிப்படியாக தான் வந்து டைலரிங்கில் கற்றுக்க முடியும். எடுத்த உடனே வந்து டைலரிங்கில் வந்து எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு கடை வச்சிடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தயவு செஞ்சு யாருமே வராதிங்க.
ரியலி சாரி, உங்களுடைய நம்பிக்கையை நான் உடைக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். சாதாரண விஷயம்னு நினச்சி வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக தான் நான் உங்களுடைய நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிளியராக தெரிஞ்சுக்குங்க, நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணலாம். தென் என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு லெவல் போனேன்னா நீங்கள் என்னுடைய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். என்னுடைய இந்த மோட்டிவேஷ்னல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ பிடிச்சிருக்கா, எந்த வீடியோ என்னுடைய இதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Then next video என்னென்ன போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சர் வீடியோவில் ரெகுலராக ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ வரப்போகுது. ஏன்னா நிறைய பேர் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் கேட்குறீங்க. நாய்ஸ் இருக்கிறதுனால தான் என்னால் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ போட முடியல. நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். Really sorry friends. Then next video வரதில் நான் கண்டிப்பாக ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தென் டைலரிங் கற்றுக்க வரவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். Then next வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.